S I R form, S I R ஃபார்மில் தெளிவாக தமிழில் வந்து போட்டிருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ஓட்டு போட்டேனான்னு நான் கேட்குறாங்க. நான் ஆமான்னு சொன்னால் கூட இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருந்தேன், அந்த வீட்டில் போய் அவங்க விசாரிச்சிருக்காங்க அந்த பழைய அட்ரஸ். பாஜக கொண்டு வந்த அத்தனையும் வந்து நல்ல திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள். இந்த திமுகவும் இந்த காங்கிரஸும் இந்தியாவை அழிச்சது பத்தாது இந்த காங்கிரஸ். நேயர் அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா S I R form. இந்த S I R ஃபார்மில் தெளிவாக தமிழில் வந்து போட்டிருக்காங்க, தெளிவாக போட்டிருக்காங்க. ரெண்டு ஃபார்ம் கொடுக்குறாங்க. ரெண்டு ஃபார்மில் ஒரு ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும், ஒரு ஃபார்ம் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. அக்னாலஜ்மெண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இப்போ இந்த ரெண்டு ஃபார்மில் எப்படி ஒரு ஃபார்மில் எழுதுகிறோமோ அதே மாதிரி இன்னொரு ஃபார்ம்லையும் எழுதணும், தெளிவாக எழுதணும். ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் ஓட்டு போட்டேனான்னு நான் கேட்குறாங்க. நான் ஆமான்னு சொன்னால் கூட சப்போஸ் அது உண்மையா பொய்யான்னு கூட தெரியாது. ஆமான்னு நான் சொல்கிறேன், ஆனால் போட்டிருக்குனா இல்லையாங்கிறதுக்கு ஆதாரம் அவங்க வச்சிருக்கிற, நான் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டேன் லிஸ்ட் இருக்கும் இல்லையா, அதில் என் பேர் இருக்கும். இப்போ ஓட்டு போடும்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா சவுண்டாக கத்துவாங்க ஓட்டு போடும்போது, இந்த மாதிரி இந்த பேர் உள்ளவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பேரை சொல்லி சொல்லுவாங்க, பாண்டியராஜ் அப்படிம்பாங்க. உடனே எல்லாரும் நோட் நோட் பண்ணிக்குவாங்க, அந்தந்த கட்சிக்காரங்க எல்லாருமே நோட் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்போ அதில் டிக் பண்ணி வச்சுருக்காங்க என் பேர் இருக்குது, நான் ஓட்டு போட்டிருந்தேன்னா கம்பல்சரி என் பேர் இருக்கும். அப்படி தெளிவாக ஒவ்வொரு வாக்காளர்கிட்டையும் தெளிவாக பார்த்து அதுக்கப்புறம் தான் அதை இது பண்ணுறாங்க. இதில் இல்லை அப்படின்னா அவ்வளோதான், அவங்க ரிஜெக்ட். என் நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருந்தேன், அந்த வீட்டில் போய் அவங்க விசாரிச்சிருக்காங்க அந்த பழைய அட்ரஸில். நான் அந்த அங்கேருந்து நான் காலி பண்ணி பக்கத்து ரெண்டு தெருவுக்கு தள்ளி நான் போயிட்டேன். இப்போ நாங்கள் போய் கேட்டேன், என்னை விசாரித்தோன்னே அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் போனதுக்கப்புறம் போய் நான் கேட்டதுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ நீங்கள் இல்லைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து மார்க் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்லி நாங்கள் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னோடய ஐடி கார்டு கேட்டாங்க, ஆதார் கார்டு ஆதார் கார்டு கொடுத்தேன். பார்த்தாங்க, அப்படியே ஓகே எல்லாம் கரெக்டாக இருக்குது, நீங்கள் ஓட்டு போட அவங்க லிஸ்ட் எடுத்தாங்க, பாண்டியராஜன் பார்த்தாங்க, ஆ கரெக்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஃபார்மை கொடுத்து ஃபுல்லப் பண்ணி, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபோட்டோ தெளிவாக வேணும்னா ஒரு ஃபோட்டோ ஒட்டி கொடுங்க, உங்களுக்கு தெளிவாக அது தெரியும் அப்படின்னாங்க. ஒரு ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துட்டேன். அவ்வளோ தெளிவாக பண்ணுற ஒரு வாக்காளரோட இது தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா பாஜக வந்து இன்னைக்கு வந்து ஒரு இப்போ தான் வளர்ந்து வர்ற கட்சி. இந்த ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற இந்த திராவிட கட்சிங்க எதுக்கு பயப்படணும், ஏன் பயப்படணும்?
ஏன்னா அவங்க பண்ணது எல்லாமே திருட்டுத்தனம், கள்ள ஓட்டு. ஏன்னா பாஜக கொண்டு வந்த அத்தனையும் வந்து நல்ல திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள் இது. அதை வந்து பார்த்தோன்னா இவங்களால பொறுக்க முடியல. இவங்க ஒன்லி அறிவிப்பு மட்டும்தான், அது செயல்படுறது கிடையாது. அது மக்களுக்கு நல்ல விஷயமா இருந்தால் கூட அந்த அறிவிப்பு அது வந்து பேருக்கு மட்டும்தான் அறிவிப்பு, பொய் வாக்குறுதி. இந்த திமுகவும் இந்த காங்கிரஸும் இந்தியாவை அழிச்சது பத்தாது. இந்த காங்கிரஸ் ஏதோ இந்த பதினஞ்சு வருஷமா இன்னைக்கு வந்து நல்லா இருக்குது. இந்த இன்னைக்கு இந்த மூணாவது ஆட்சி மோடி பண்றாரு, அருமையா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியாவை வந்து உலக நாடுகள் எல்லாமே வந்து பிரமிச்சு பார்க்குது, பாராட்டுது, கையெடுத்து கும்பிடுது. இந்தியானாலே ஒரு தனி மரியாதை இருக்கு. ஆனா இந்த இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு ரெண்டு ஸ்டேட்டு, இந்த மேற்கு வங்கம்னு ஒரு ஸ்டேட்டு, இன்னைக்கு பார்த்தா அந்த ஊர்ல இந்த வாக்காளர் எஸ்ஐஆர்னால ஒரு ஊரே காலி பண்ணி போகுது. ஆனா தமிழகம் இருக்குது அதுல அந்த லிஸ்ட்ல. தமிழகம் படு மோசமா போச்சு. இந்த மதுவாலையும் இந்த இதா பல கெட்டதனாலையும் போதையாலையும் இளைஞர்களும் அந்த ஆண்களும் இன்னைக்கு பல குடும்பங்கள் நாசமா போய்கிட்டு இருக்கு. ஒரு ஊர்ல பார்த்தோன்னா கயத்தார் பக்கத்துல ஒரு ஊர்ல மதுபான கடை பார்ல வந்து பார்த்தோன்னா ஒருத்தனை கத்திரிக்காய் வெண்டைக்காய் வெட்டுற மாதிரி வெட்டுறான் போதையில. இதுக்கு முன்னாடி மதுவால தான் பல பேர் தாலி அறுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த மதுவால குடி போதையில ஒருத்தன் வெட்டுறான், அதாலையும் தாலி அறுக்கிறாங்க பெண்கள். இந்த திராவிட கும்பல் என்னைக்கு இந்த தமிழகத்துக்கு வந்துச்சோ, இந்த அரக்கர்கள் கூட்டம் தமிழகமே நாசமா போயிடுச்சு. என்னைக்கு இந்த கும்பல் ஒளியுதோ அழியுதோ அன்னைக்கு தான் இந்த தமிழகத்துக்கு நல்ல காலம் பிறக்கும். நன்றி, வணக்கம்.